கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் இன்று திருவருகை காலத்தின் முதல் ஞாயிறையும் அதே சமயத்தில் திருவழிபாட்டு ஆண்டின் முதல் நாளிலும் என்று அடியெடுத்து வைக்கின்றோம். கடந்த இரண்டு மூன்று வாரங்களாக நமக்கு கொடுக்கப்பட்டிருந்த வாசகங்கள் அனைத்துமே அழிவை பற்றியும் எச்சரிக்கையை பற்றியும் காலத்தின் சூழலுக்கு ஏற்ப நாம் மனமாற வேண்டும் என்று எச்சரிக்கை கொடுப்பதாக விவிலிய வாசகங்கள் நமக்கு இடம்பெற்றிருந்தன. திருவருகை காலத்தின் முதல் வாரமாகி இன்று நாம் எப்படி நம்பிக்கை அடையாளமாக இந்த முதல் திரியை ஏற்றினோமோ அதுபோல நம்பிக்கை தருவதாக நம்பிக்கை தருவதன் அடையாளமாக இன்றைய வாசகங்கள் நமக்கு தரப்பட்டுள்ளன. அதிலும் குறிப்பாக இன்று வாசிக்கப்பட்ட முதல் வாசகத்தின் முதல் பகுதியிலே பார்க்கிறோம், இறுதி நாளில் ஆண்டவரின் கோவில் அமைந்துள்ள மலை எல்லா மலைகளிலும் உயர்ந்திருக்கும் என்றும் எல்லா குன்றுகளை விட அது உயராக உயரமாக இருக்கும் என்றும் உலக மக்கள் அனைவரும் சாறை சாறையாக அந்த மலையை நோக்கி வருவார்கள் என்று சொல்லி ஆண்டவரின் மலையை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இது நமக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை தருவதாக இருக்கிறது. எல்லோரும் ஒரு குறிப்பிட்ட இனம், ஒரு குறிப்பிட்ட வர்க்கம் என்றில்லாமல் எல்லோரும் சாறை சாறையாக ஆண்டவரின் மலையை நோக்கி வருவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இன்று நாம் சிந்திக்க வேண்டியது இந்த மலை என்ற ஒரு செய்தியை பற்றி தான். பொதுவாகவே மலைகளில் மக்கள் பல இடங்களில் வாழ்கிறார்கள். பிழைப்புக்காக சிறு வயதிலே அங்கே பிறந்து வளர்ந்து விவசாயம் செய்து கால்நடைகளை வளர்த்து கஷ்டப்பட்டு மலைகளில் தங்கியிருந்து குளிரையும் பொருட்படுத்தாது வாழக்கூடிய மக்கள் நிறைய இருக்கிறார்கள். இன்னும் ஒரு சிலர் சாகசங்களை செய்வதற்காக மலைகளில் ஏறுகிறார்கள். இந்தியாவின் இமயமலையின் உயர்ந்த சிகரம் என்று கருதப்படக்கூடிய எவரெஸ்ட், அதில் முதல் முதலாக அதன் உச்சியை ஏறியவர் கிளமெண்ட் ஹெல்லாரி என்று சொல்லப்படக்கூடிய நபர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்த அவர் மலையில் ஏறினார். அதுதான் சாதனை. அதன் பின்பு ஏராளமான மக்கள் ஏறினார்கள். இந்த மலை ஏறுவதற்கும் ஆண்டவரின் கோவில் மலையில் அமைந்துள்ளது என்ற இந்த இரண்டு செய்திகளை வைத்து நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டோமே என்றால், பொதுவாகவே மலையில் ஏறுவது என்பது கடினமான ஒன்று.
இன்று நமக்கு கார்கள், பேருந்துகள், ரயில்கள் எல்லாம் வந்துவிட்டன. ஏன் விமானம் கூட சில இடங்களில் மலைகளில் போய் தரை இறங்குகிறது போர்க்காலங்களில். ஆனால் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக, நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நாம் பார்த்தோமே என்றால் எந்த வச அடிப்படை வசதியும் கிடையாது. மலைகளில் ஏற வேண்டும் என்றால், மலையை நோக்கி பயணிக்க வேண்டும் என்றால் அது மிக கடினமான ஒன்று. எல்லோராலும் ஏற முடியாது. எல்லோரும் ஏறித்தான் ஆக வேண்டும் என்றால் கடினப்பட்டு கஷ்டப்பட்டு பல நாட்கள் வியர்வையை சிந்தி உயிரையெல்லாம் துச்சமென மதித்துதான் ஏற முடியும். ஆனால் இன்று பாருங்கள், கொடைக்கானலாக இருக்கட்டும், ஊட்டியாக இருக்கட்டும், மூணாறு போன்ற இடங்களாக இருக்கட்டும், இந்த இடங்களுக்கெல்லாம் நாம் செல்லுகிறோம். செல்வது என்பது எளிதல்ல, கஷ்டப்பட்டு தான். சிலர் மலைகளில் ஏறுவதற்கு குழந்தைகளை அனுப்ப மாட்டார்கள், காரில் செல்வதாக இருந்தாலும். மலைகளில் ஏறுவது என்பதே ஒரு அச்சம் தரக்கூடிய, உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக அமைந்துவிடக்கூடும் என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. ஆனால் எங்கெல்லாம் மலைகள் இருக்கின்றனவோ அங்கெல்லாம் ஏதாவது ஒரு கோவில் இருப்பதை பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டு முறைகள்படி எங்கெல்லாம் உயர்ந்த கோபுரங்கள் இருக்கிறதோ அங்கே கடவுள் வாழ்கிறார். கடவுளின் உறைவிடம் வானத்துக்கு அருகில் உள்ள மலையில் அமர்ந்திருக்கிறது என்ற ஒரு செய்தி இருப்பதனால் எங்கெல்லாம் மலைகள் அமர்ந்திருக்கின்றனவோ அங்கெல்லாம் ஆலயங்களை, அது எந்த மதத்தை சார்ந்த ஆலயமாக இருந்தாலும் ஆலயத்தை கட்டுகின்ற ஒரு வழக்கம் இருந்தது. காரணம், ஆண்டவர் மலைகளில் உறைகின்றார். பழைய ஏற்பாட்டிலே பல்வேறு இடங்களில் ஆண்டவர் மோசேக்கும் ஆபிரகாமுக்கும் தோன்றிய பொழுது மலைகளின் வழியாகத்தான் தோன்றினார், மலைகளில் தான் தோன்றினார். இயேசு கிறிஸ்துவும் ஜெபிக்கும் பொழுது மலைக்கு சென்றுதான் ஜெபித்தார். அவர் சிலுவையில் அறையப்பட்டதும் கல்வாரி மலையில்தான். புனித பேதுரு அறையப்பட்டதும் வத்திக்கான் குன்றுதான். ஆக இந்த மலை குன்றுகள் எல்லாம் ஆண்டவரின் பிரசன்னமாக பார்க்கப்பட்டது. ஆனால் இதில் பயணம் செய்வது என்பது ஆபத்தானது, கஷ்டமானது, யாரும் அதை விரும்புவதில்லை. ஆனால் இந்த கஷ்டமான இந்த பாதைகளை மேற்கொண்டு இந்த கடினமான இந்த மலை பயணங்களை நாம் மேற்கொண்டோமே என்றால் அங்கு நமக்கு இருப்பது என்ன? ஒரு சுகமான ஒரு இடம். கோடையில் இங்கு வெயில் அதிகமாக இருக்கும் பொழுது நாம் சிரமம் எடுக்காமல் வேனிலோ காரிலோ கொடைக்கானல், ஊட்டி இடங்களுக்கு செல்லுகிறோம். இங்கு போகின்ற வரை வேண்டுமானால் நமக்கு அச்சம் இருக்கலாம். ஆனால் அங்கு சென்ற பிறகு ஒரு அழகான ஒரு மந்தமான ஒரு நிலை, ஒரு வெயிலும் இல்லாமல் மழையும் இல்லாமல் ஒரு குளிர்ச்சியான ஒரு நிலை. இங்கேயே இருந்து விட வேணும், இருந்து விடலாமா, நாம் இங்கு பிறந்திருக்க கூடாதா, எவ்வளவு அருமையாக இருக்கிறது என்று சொல்லக்கூடிய வகையில் அங்குடைய தட்ப வெப்ப நிலை அப்படி இருக்கிறது. எனவே ஆண்டவரின் மலையும் அப்படித்தான்.
ஆண்டவர் பிரசன்னமாக இருக்கிறார் என்று உருவமாக சொல்லப்படக்கூடிய அந்த உயர்ந்த குன்றுகள், மலைகள் எல்லாம் பார்ப்பதற்கு உயரமாக இருந்தாலும் அதில் ஏறுவதற்கு நாம் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு கண்டிப்பாக ஏறிதான் ஆக வேண்டும். மலை என்றால் உருவமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய உயர்ந்த லட்சியங்கள், உயர்ந்த கொள்கைகள், அதன் மத்தியில் ஆண்டவர் நமக்கு உறைந்திருக்கிறார். எனவே உயர்ந்த லட்சியங்கள், உயர்ந்த கொள்கைகள், உண்மைகள் உயரமாக இருக்கும் பொழுது, தொலைவில் இருக்கும் பொழுது அதை நாம் நாடி செல்வது கஷ்டமாக இருந்தாலும், அதை நோக்கி செல்வதற்கு பல சிரமங்கள் இருந்தாலும், ஒரு முறை நாம் அதை சென்று அடைந்து விட்டோமே என்றால் நம்முடைய வாழ்வு முழுவதுமே மகிழ்ச்சியாக, இதமாக, இங்கேயே தங்கிவிடலாம் போல் என்ற வகையில் இருக்கும் என்பது முதல் செய்தி. இரண்டாவது, இன்றைய இரண்டாம் வாசகத்திலே புனித பவுலடியார் சொல்கின்றார், நீங்கள் இருளின் ஆடைகளை களைந்துவிட்டு ஒளியின் ஆடைகளை அணிந்து கொள்ளுங்கள், கிறிஸ்துவை அணிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். மேலுமாக சொல்லுகிறார், களியாட்டம், குடிவரி, கூடா ஒழுக்கம், காமவெறி, சண்டை சச்சரவு போன்ற பகலில் செய்யக்கூடிய காரியங்களை, தவிர்க்கக்கூடிய காரியங்களை இரவிலும் நீங்கள் தவிர்க்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். இதை நாம் மலைக்கு பொருத்தி பார்க்கலாம். மலையில் ஏறுவது என்பது ஒரு ஒருபோதும் இரவில் மலையில் ஏற மாட்டார்கள். கால்நடைகளாக நடந்து செல்கின்ற காலகட்டங்களில் இரவில் பயணம் என்பதே சாத்தியமாகாது. கொடுமையான பாதைகள், கரடுமுரடான பாதைகள், காட்டு விலங்குகள், விஷத்தை கக்கக்கூடிய உயிரினங்கள் நிறைய இருக்கும். எனவே இரவில் பயணம் என்பது சாத்தியமே இல்லை. பகலில்தான் பயணம் செய்வார்கள். இன்று நாகரிகம், கண்டுபிடிப்புகள், கார், வேன் எல்லாம் வந்த பொழுதும் கூட இன்று இரவிலே நாம் பெரும்பாலும் பயணிப்பதில்லை. கண் சூரிய வெளிச்சத்திலே நாம் மலையேறிவிட்டு சூரியன் மறைவதற்கு முன்பாகவே கீழிறங்க வேண்டும் என்ற ஒரு செய்தி நம் அனைவருமே கொண்டிருப்பது உண்மை. அதுபோலத்தான் புனித பவுலடியார் சொல்லுகின்றார், மலை ஏறும் பொழுது, ஆண்டவரை தரிசிக்க செல்லும் பொழுது நாம் ஒளியில்தான் நடந்து செல்ல வேண்டும், இருளில் செல்லக்கூடாது. சாத்தானும் சாத்தானை சேர்ந்த காரியங்களை நாட வேண்டும் என்றால்தான் நான் இருளில் செல்ல வேண்டும். ஒரு தவறு செய்கிறோம், ஒரு தவறான ஒரு மனிதரை சந்திக்க செல்கிறோம் என்றால் நாம் இருளில் செல்லலாம். நாம் சந்திக்க செல்வது ஆண்டவரை. திருவருகை காலத்தின் முதல் வாரத்திலே மெசியாவை சந்திக்க செல்கிறோம் என்றால் நாம் ஒளியில்தான் செல்ல வேண்டும். அதுவும் ஒளியின் ஆடைகளை, கிறிஸ்துவின் ஆடையை அணிந்து கொண்டு இந்த சண்டை சச்சரவுகள், கூடா ஒழுக்கம், காமவெறி, களியாட்டம், குடிவெறி இவற்றையெல்லாம், இதெல்லாம் இருளின் செயல்கள். இவற்றையெல்லாம் விட்டுவிட்டு ஒளியின் ஆடைகளை, அதாவது கிறிஸ்துவை அணிந்து கொண்டு அந்த மலையை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆக மலை என்பது கடவுளின் உறைவிடம். அதை நாம் கண்டிப்பாக ஏறிச் செல்ல வேண்டும். அவ்வாறு ஏறிச் செல்வது என்பது ஒளியில்தான் ஏறிச் செல்ல வேண்டும். அந்த ஒளி கிறிஸ்து. கிறிஸ்து என்று சொல்லக்கூடிய அந்த ஒளியை நாம் அணிந்து கொண்டு, அவருடைய ஆடைகளை நாம் அணிந்து கொண்டு நாம் அந்த மலைக்கு செல்வோமே என்றால் நம்மளால் எளிதாக பயணிக்க முடியும். எந்த ஒரு சிரமம் இல்லாமல் அந்த இலக்கை அடைய முடியும் என்பதை உணர்ந்து திருவருகை காலத்தின் முதல் ஞாயிறை, முதல் வாரத்தை கொண்டாடக்கூடிய இந்த நாளில் இறைவன் தரக்கூடிய இந்த இரண்டு செய்திகள் தான். ஒன்று, நாம் அனைவரும் விண்ணக எருசலேம் என்று சொல்லப்படக்கூடிய ஆண்டவர் இருக்கக்கூடிய உயரமான கோபுரங்கள், உயரமான எண்ணங்கள், உயரமான சிந்தனைகளை நாம் எப்பொழுதும் கைக்கொண்டிருக்க வேண்டும். அதில் அடைவதற்கு, அதை உற்று நோக்குவதற்கு, அதை பற்றி சிந்திப்பதற்கு நமக்கு பல சிந்தனை, பல தடைகள், பல தடங்கல்கள் வரலாம். வந்தாலும் அதிலிருந்து நாம் ஒருபோதும் பின்வாங்கக்கூடாது. அவ்வாறு பின்வாங்காமல் இருக்க வேண்டுமென்றால் நாம் கிறிஸ்துவை அணிந்திருக்க வேண்டும். ஒளியின் மக்களாக ஒளியில் நடந்து செல்லக்கூடிய, கண்ணிருந்தும் குருடராக வாழக்கூடாது. பகல் இருந்து ஒளியில், பகல் இருக்கும் பொழுது இரவில் யாரும் மலையேறக்கூடாது, மலையேற மாட்டார்கள். எனவே இந்த இரண்டு செய்திகளையும் உள்வாங்கி இந்த இரண்டையும் நாம் கடைபிடிக்கும் பொழுது நம்முள்ளே நம்பிக்கை பிறக்கும். கிறிஸ்துவை அடைவதோ, கிறிஸ்துவின் விளியமைகளை தொடுவதோ, கிறிஸ்துவின் கிறிஸ்துவின் இறையாட்சிக்குள்ளாக நுழைவது என்பதோ சாத்தியமற்றதல்ல. கிறிஸ்துவை அணிந்திருந்தால், கிறிஸ்துவின் விளியமைகளை ஆடையாக நாம் அணிந்திருந்தோமே என்றால் இது நமக்கு மிகவும் எளிதானது, சாத்தியமானது என்பதை உணர்ந்து நாம் கடவுளின் உறைவிடம் என்று சொல்லப்படக்கூடிய உயரமான சிந்தனைகள், உயரமான மலைகளை நோக்கி பயணிப்போம். அது கஷ்டமாக இருந்தாலும் ஒரு முறை நாம் அங்கு சென்று விட்டோமே என்றால், ஒரு முறை அந்த இலக்கை அடைந்து விட்டோமே என்றால் வாழ்நாள் முழுவதும் இன்புற்றிருக்கலாம். அவ்வாறு நடப்பதற்கு ஒளியின் மக்களாக ஒளியின் காலத்தை தேர்ந்து கொண்டு கிறிஸ்துவை அணிந்து கொண்டு செல்வோம். கடவுளின் ஆசிரை நிரம்ப பெறுவோம். ஆமென். அனைவரும் எழுந்து நமது நம்பிக்கை அறிக்கையிடுவோம்.